இந்த டிட்வா புயல்னால இலங்கையில ஒரு பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்குங்க. இதனால இலங்கை மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு கஷ்டமான சமயத்துல நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்க உறுதுணையா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இப்ப டிட்வா புயல்னால இலங்கையில 56 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க, 21 பேர் வரைக்கும் காணாம போயிருக்காங்க. இதனால வந்து இலங்கையில ஒரு மோசமான சுச்சுவேஷன் வந்திருக்குங்க. இந்த மாதிரி மோசமான சூழ்நிலையில நம்ம இந்தியாவோட INS Vikrant போர்க்கப்பல் இலங்கை மக்களை வந்து மீட்கிறதுக்காண்டி ரொம்பவே உதவிகரமா வந்திருக்க போது. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம், இப்ப எப்படி INS Vikrant போர்க்கப்பல்னால இலங்கைக்கு வந்து போக முடியும், இது எப்படி நடக்கும் அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. ஆல்ரெடி நம்மளோட INS Vikrant போர்க்கப்பல் இலங்கையில தாங்க வந்து இருக்கு. ஒரு இன்டர்நேஷனல் ஃபிளீட்ல வந்து கலந்துக்கிறதுக்காண்டி ஆல்ரெடி நம்மளோட INS Vikrant போர்க்கப்பல் இலங்கைக்கு வந்து போயாச்சு. இப்ப இலங்கையில தான் வந்து இருக்கு. இப்ப இலங்கை நம்ம கிட்ட என்ன ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க அப்படின்னா, இங்க நிலைமை ரொம்ப மோசமா வந்து போய்கிட்டு இருக்கு, மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால இந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருந்து இலங்கை மக்களை மீட்கிறதுக்காண்டி INS Vikrant போர்க்கப்பல் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட இலங்கை வந்து ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. இந்த ஒரு ரெக்வஸ்ட்டை ஏத்துக்கிட்டு நம்ம இந்தியாவும் INS Vikrant போர்க்கப்பலை இலங்கையில மீட்பு பணிகளுக்காண்டி வந்து அனுப்ப போறாங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்கு. உண்மையிலே INS Vikrant போர்க்கப்பல் போய் அங்க மீட்பு பணிகள் எல்லாத்தையுமே வந்து மேற்கொண்டுச்சு அப்படின்னா இது இலங்கை மக்களுக்கு இப்போ உள்ள சூழ்நிலையில கொஞ்சமாவது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. இப்ப இது மட்டும் இல்லாம நம்ம பிரதமர் மோடி அவர்களும் இதை பத்தி ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்மளோட அண்டை நாடான இலங்கையில மக்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமா வந்திருக்கு. அங்க மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இலங்கை இப்போ ஒரு கஷ்டமான சமயத்துல வந்து இருக்காங்க. இந்த ஒரு சமயத்துல உங்களுக்கு நாங்க உறுதுணையா வந்து இருப்போம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உதவிகளை வந்து பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க உங்களுக்கு உதவிகளை பண்றதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரி ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம இலங்கைக்கு உதவி பண்ணணும், இலங்கையில வந்து மீட்பு பணிகளை மேற்கொள்ளணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம இதுக்கான ஒரு ஆப்ரேஷனை வந்து ஆரம்பிச்சிருக்கோங்க. ஆப்ரேஷன் சாகர் பந்து, அதுக்கு அண்டர்ல வந்து நம்ம இலங்கைக்கு வந்து உதவி செய்ய போறோம். இதை பத்தி தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து அவரோட ட்வீட்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. உண்மையிலே நம்மளோட அண்டை நாடான இலங்கையில இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறது நமக்கு ரொம்ப கவலையாதாங்க வந்திருக்கு. கூடிய சீக்கிரத்துல அங்க உள்ள நிலைமை மாறணும் அப்படின்னு நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம்.